மகளே ஃபாத்திமா, நோன்பு நாளில் ஜக்காத்து கொடுக்கணும். அதுக்கு மளிகை கடையில் போய் அரிசி, பருப்பு, சீனி, மற்ற ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம்மா. நம்ம கொஞ்சம் சீக்கிரம் கொடுத்தா மத் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் நல்ல உதவியாக இருக்கும்.
ஆமா அத்தா, நானே உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம சீக்கிரம் கொடுத்தா அவங்களுக்கு உதவியா இருக்கும். ஏன் தா நோன்பு வச்சுக்கிட்டு போறீங்களே? போன் அடிச்சா கடைக்காரங்களே வீட்டுல வந்து இறக்கிடுவாங்க. அப்புறம் பொறுமையா கொடுத்துக்கலாம்ல அத்தா.
மகளே ஃபாத்திமா, மற்ற நாள் மாதிரி நம்ம நோன்பு மாதத்தை கடத்தக்கூடாதுமா. இந்த நோன்பு நாளில் எவ்வளவு நன்மையான காரியங்கள் செய்ய முடியுமோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா. ஏண்டா மற்ற நாட்களை விட அந்த நோன்பு நாளில் தான் அல்லாஹ் தஆலா நன்மையை அள்ளி அள்ளி தரான் நம்மளுக்கு.
அப்பா, நானும் உங்க கூட மளிகை கடைக்கு வரேன் ஜாமான்லாம் வாங்குறதுக்கு.
பாத்தியம்மா, நான் நோன்பு வச்சுக்கிட்டு போறேன்னு சொல்லி கவலைப்படுறேன். என் பேர புள்ளைய பாரு, நோன்பு வச்சுட்டு எனக்கு முன்னாடியே கிளம்புறது ரெடியா நிற்கிது. சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
அப்பா, மளிகை ஜாமான் வாங்கி தர்மம் கொடுக்கும் போது என் ஃப்ரெண்டை விட்டு கொஞ்சம் கொடுப்பான்ப்பா. ஏண்டா அவன் எப்ப பார்த்தாலும் ஸ்கூலுக்கு பழைய சாப்பாடு எடுத்துட்டு வரான். சில நேரத்துக்கு சாப்பாடு எடுத்துட்டு வர மாட்டான். நான் என் சாப்பாடை கொடுப்பேன்ப்பா, அவன் பாவம் தானே.
அப்துல்லா செல்லம், அப்படியாம்மா? அப்பா உன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ரெண்டு காட்டன் கொடுப்போம்மா நாம, சரியா? பள்ளி அசல்ல வேற கஞ்சி காய்ச்சறதுக்கு அரிசி பருப்புலாம் சொல்லியிருந்தாங்க. இந்த வேலை செய்யற பையன் எங்க போனான்னு தெரியலையே. நம்ம ஜாமானை வேற கொடுத்தோன்னு வர வர இவன் ரொம்ப லேட்டாக வந்துக்கிட்டு இருக்கிறான். எவ்வளவு தூசி தொடண்டா கேட்குறானா, கடை ஃபுல்லாக போய் தூசி மண்ணை அடைஞ்சு கிடக்கு. வேலைக்காரங்களை வச்சும் எல்லா வழியும் நம்மளே பண்ண வேண்டியதாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். என்ன ஜப்பார் பாய் தானே பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்? அலைக்கும் சலாம் காதர்னு, வாங்க வாங்க. எங்க பேர புள்ளையோட வெளியில கிளம்பிட்டீங்களே, என்ன என்ன திடீர்னு இந்த பக்கம்? ஃபோன் அடிச்சிருந்தா ஜாமானை நான் வீட்லயே வந்து கொடுத்துருப்பானே. இல்லை ஜப்பாரு, இது வீட்டுக்கு உள்ள ஜாமான் இல்லை, ஜக்காத்து கொடுக்கறதுக்காக ஜாமான் வாங்க வந்திருக்கேன். எனக்கு ஒரு ஐம்பது கார்ட்டூன் ரெடி பண்ணிக்க. அதில் ஒரு ஒரு கார்ட்டூன்லேயும் அஞ்சு கிலோ அரிசி, ஒரு ரெண்டு கிலோ சீனி, ஒரு கிலோ பருப்பு, ரெண்டு கிலோ ஆட்டா மாவு, எண்ணெய் எல்லாத்தையும் வச்சு எனக்கு ஒரு ஐம்பது கார்ட்டூன் வேணும்ப்பா, நோம்புல ஜக்காத்து கொடுக்கறதுக்காக. அப்படியாண்ணே? சரி சரிண்ணே, கண்டிப்பாக நான் பாக்கெட் பண்ணிடுறேன். பேர பிள்ளைய வேற விட மாட்டேங்கிறீங்க, கூடவே கூட்டிக்கிட்டு அலையிறீங்க. பிள்ளைங்களை விசேஷத்துக்கும் விழாவிற்கும் கூப்பிட்டுட்டு போகிறத விட இந்த மாதிரி நல்ல காரியங்களை செய்யும் போது நம்ம கூடவே கூட்டிட்டு வரணும் ஜப்பாரு. அப்பதான் அந்த புள்ள நாளைக்கு பெருசா பண்ணா அதோட மனசுலையும் இந்த மாதிரி எண்ணம் தோன்றும், நம்மளும் பல பேருக்கு தானம் தர்மம் செய்யணும், ஜக்காத்து கொடுக்கணும்னு. அதனால நம்ம நல்ல காரியங்களை செய்யும் போது குழந்தைங்களை கூட வச்சுக்கணும்ப்பா. பிள்ளைங்க ஒன்று ஒன்றே இந்த வயசுல பார்த்து தான் வளரும், அது மனசுல ஆழமா பதியும். அப்பதான். காதர் பாய், நன்மையை மூட்டை மூட்டையா சம்பாதிக்கிறீங்க காதர் பாய். ஆமா ஜப்பாரு, இந்த மாசத்தை நம்ம அலட்சியமா விட்டு விட முடியுமா? மற்ற நாளை போல இந்த மாசத்துல தூக்கத்திலேயோ இல்லை செல்போன்லேயோ இல்லை டிவிலேயோ நம்மளுடைய நேரத்தை வீணடிக்க கூடாதுப்பா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க, ஒவ்வொரு நன்மையும் அது போன்று பத்து மடங்கு முதல் எழுநூறு மடங்குகளுக்கு நிகரானது. nonbu எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குவேன். nonbu நரகிலிருந்து காக்கும் கேடயமாகும் என்று உங்கள் இறைவன் கூறுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இந்த உலகத்துல எல்லாமே அல்லாஹ்வுக்கு உரியதுதான். ஆனா nonbu எனக்கு உரியது என்று நோன்புக்கு அல்லாஹ் தஆலா இன்னும் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கிறார். மற்ற நாட்களை விட இந்த nonbu நாட்கள்ல பத்துல இருந்து எழுநூறு மடங்கு வரை நன்மை கிடைக்குதுண்டா. எந்த அளவுக்கு nonbu அல்லாஹ் தஆலா நமக்கு முக்கியப்படுத்தி கொடுத்துருக்கிறான். அதே போல் யார் நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் nonbu நோற்பாரோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும். மற்ற நாளை நம்ம வீணா கழிச்சதை போல இந்த nonbu நாளை கழிச்சிடக்கூடாது ஜப்பாரு. ஆமா பாய், நீங்க சொல்றத கேட்கும்போது நானும் nonbu நாள்ல கொஞ்ச நாளைக்கு மளிகை கடையை சாத்தி வச்சுட்டு nonbu மாசத்துல நன்மையான காரியத்துல இறங்கலான்னு தோணுது பாய். ஜப்பாரு, நம்ம nonbu நாள்ல வியாபாரத்தை விட்டுட்டு தான் நல்ல அமல்களை செய்யணும்னு இல்லை அப்படின்னு நம்மளுக்கு சொல்லவும் இல்லை. நம்ம செய்யற வியாபாரத்துல உண்மையாவும் நேர்மையாவும் யாரையும் ஏமாத்தாம கொடுத்தாலே போதும், அதுவே நம்ம வியாபாரத்துக்கு நல்ல பரக்கத்து கிடைக்கும். கிடைக்கும் போதெல்லாம் திக்ர் அதிகமா செய்யி, வரும் லாபத்துல ஜகாத்தை கொடு, தொழுகையை தொடர்ந்து நிறைவேற்று. இதை நீ செய்தாலே அல்லாஹ் தஆலா உனக்கு நல்ல நன்மையை கொடுப்பான்பா. இன்ஷா அல்லாஹ். காதர்னு ஏன் காதர்னு இந்த ஜாமாவெல்லாம் எப்படி வீட்டுக்கு கொடுத்தோடவா, இல்லை எப்படி மற்றவங்களுக்கு கொடுக்க போறீங்க? இதுல ஐம்பது கார்ட்டூன் இருக்கு, இது ஒரே நேரத்துல எல்லாத்துலயும் எடுத்துட்டு போய் கொடுக்க முடியாது. நான் ஒரு பத்து பத்து கார்ட்டூனா ஒரு ஒரு நாளைக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். உன் கடையில வேலை பார்க்குற தம்பிக்கிட்ட இந்த பத்து கார்ட்டூன் கொடுத்து விடுறியா? நான் அவருக்கு வேண்டிய பணத்தை கொடுத்துட்றேன். பக்கத்து தெருவில் இருக்கிற ஏழைகளுக்கு போய் அந்த ஜாமானை கொடுத்துட்டு வரேன்ப்பா. அப்படியா கதர் பாய்? சரி சார், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, இந்த வேலை செய்யற தம்பி வந்துருவான், அவனுக்கு நான் பொருளை கொடுத்து விட்றேன், நீங்க வேணுங்கிற இடத்துல போய் அதை கொடுத்துட்டு வாங்க கதர்னு. ஏன் தம்பி உனக்கு இது தவிர்க்கிறது ரொம்ப சிரமமா இருக்கா? பாதி கார்ட்டூனை வேண்டா வச்சுட்டு வந்துடலாமா? இல்லை பாய், பரவாயில்ல, பத்து கார்ட்டூன் தானே, நான் இதில் இருபது முப்பது ரூபா தாக்கிட்டு போவேன், ஒன்றாம் அளவுக்குலாம் வயிற்று இல்லை பாய்.
அப்பா, ஏன்ப்பா நோன்பு ரமலான் மாசத்துல வைக்கிறோம், மத்த மத்த மாசத்துல நம்ம வைக்க கூடாதா?
அப்துல்லா, இந்த ரம்லான் மாதத்தில் தான் திருக்குர்ஆன் அருளப்பட்டதுமா. அதனால மற்ற மாதத்தை விட இந்த ரம்லான் மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம்மா. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல கூறியிருக்கிறான், நம்பிக்கை கொண்டோரை நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காக உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கும் குறிப்பிட்ட நாட்களில் nonbu கடமையாக்கப்பட்டுள்ளது. அதே போல் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல கூறியிருக்கிறான், இந்த குர்ஆன் ரம்லான் மாதத்தில் தான் அருளப்பட்டது. அது மனிதர்களுக்கு நேரு வழியை காட்டும், நேர்வழியை தெளிவாக கூறும், பொய்யை விட்டு உண்மையை பிரித்து காட்டும். உங்களில் அம்மாதத்தை அடைபவர் அதை nonbu நோற்கட்டும் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல கூறியிருக்கிறான். அப்துல்லா, உலக சமுதாய மக்களுக்கு நேரு வழியை காட்டும் இந்த திருக்குர்ஆன் இந்த மாசத்தில் தாம அருளப்பட்டிருக்கு. அதனால் அப்துல்லா, இந்த நோன்பு நாட்களில் நாம் திருக்குர்ஆனை அதிகமாக ஓத வேண்டும். நாம சாப்பிடாம இருக்கிறதுனால அல்லாவுக்கு எதுவும் கிடைக்க போறதில்லை அப்துல்லா. ஒரு மனுஷன் உயிர் வாழ்றதுக்கு தண்ணிய உணவும் ரொம்ப முக்கியம். அல்லாஹ் கூறின ஒரே காரணத்தால் நாம் நோன்பு நாட்களில் தண்ணீரையும் உணவையும் பால் நேரங்களில் உண்ணாமல் இருக்கிறோம். நமக்கு பசி ஏற்படும், தாகம் ஏற்படும். நமது அறையில் தண்ணீரும் உணவும் இருக்கும். ஆனால் நாம் அதை தொடமாட்டோம். காரணம், அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான். பகல் நேரத்தில் அந்த உணவை உண்ணக்கூடாது என்று நமக்கு கூறியிருக்கிறான் என்ற ஒரு இரையச்சம்தான். இப்படி ஒரு மாசம் ஃபுல்லா அல்லாஹ் நம்மளை பார்க்குறான் பார்க்குறான்னு நாம் உணவை தள்ளி வச்சாக இரையச்சம் ஏற்படும். மற்ற செயல்கள் நாம் செய்யும் போதும் அல்லாஹ் பார்க்குறான் என்கின்ற ஒரு எண்ணம் நமக்கு தோன்றும் அப்துல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் முஸ்தபாண்ணா, நல்லா இருக்கீங்களா? நோன்பு வச்சுட்டு ரொம்ப களைப்பா இருக்கீங்க உங்களுக்கு. கும் சலாம். வா கரீமு, நல்லா இருக்கிற, நீ நல்லா இருக்கியா? எங்க பேர புள்ளி அழைச்சிக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்க? இது ஒன்றும் இல்லை முஸ்தபாண்ணா, இந்த கார்ட்டூன்ல அரிசி பருப்பு சமையல் ஜாமான்லாம் இருக்கு. அதான் இப்படியே நான் செய்கிற வழி எல்லாத்தையும் கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கிற. இது வாங்கி வச்சிங்கண்ணா. அப்படியா ரஹீமே, ரொம்ப சந்தோஷம். நீயே வருஷம் வருஷம் நோம்புல தவறாம வந்துடுற, மளிகை ஜாமானெல்லாம் எடுத்துக்கிட்டு. அல்லாஹ் உனக்கு நல்ல பறக்கத்தை செய்யட்டோம்ப்பா. என்ன பேர புள்ள நிக்கிறாரா, படிக்கிறாரா, நோம்புலாம் வைக்கிறாரா? ஏன் தம்பி நோம்புலாம் வைக்கிறியாமா, தொழுவுறீங்களா? கூச்சப்படுவான், பேச மாட்டான். அதெல்லாம் கரெக்டாக நோம்பு வைப்பான், வேலை வேலையை கரெக்டாக தோதுடுவாரு. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நம்ம புள்ள ஒழுக்கு நம்ம நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தது நம்மளுடைய கடமை. பிற்காலத்துல அதை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காம போகிறதும் அது கையில தான் இருக்கு. இப்போ இந்த காலத்து புள்ளவோ மொபைலு சோசியல் மீடியா வீணா போய்கிட்டே இருக்கோ. இப்போ உள்ள காலம்லாம் மாறி போயிடுச்சு. எந்த பிள்ளைக்கு தொழுது கெட்டு குரானை ஓதிக்கிட்டு இருக்கோ அந்த பிள்ளைங்க வழி கெட்டு போகாது. பிள்ளைங்களை தவறாம தொழ சொல்லி பழக்குங்கண்ணே, பிள்ளைங்க நல்லபடியாக வளரும். சரிண்ணா, நான் பக்கத்து பக்கத்து வீட்டுக்கெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கு, நான் போய் கொடுக்குறேண்ணே. உடம்ப பார்த்துங்க, துவா செய்யுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாம் தெரிந்து கொள்ள இஸ்லாம் ஐஎல்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.